ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, இன்றைக்கான வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நேற்று சங்கடகர சதுர்த்தி நம்ம வீட்டில் இருக்கிற கணேஷாவுக்கு செய்த பூஜைகளும், அதுக்கு முன்னாடி நாள் செவ்வாய் உரையில் முருகபெருமானுக்கு போட்ட வெற்றிலை தீப வழிபாடு அந்த வீடியோவும் ஒரே தான் சேர்ந்து ஒரு வீடியோவில் நான் போட்டிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் இதில் நிறையா இருக்கும். நேற்று புதன்கிழமை நம்மளுக்கு வந்து காலையில் நாலு மணிக்கெல்லாம் டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காலையிலே வந்து விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி பூக்களால் அலங்கரித்து நான் வந்து பூஜையை முடிச்சிட்டேன். அப்புறம் ஈவினிங் ஒரு வாட்டி பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து கணேஷாவுக்கு வஸ்திரம் சாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சிம்பிளாக தான் வந்துட்டு பூஜை அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணியிருந்தேன். சாயந்தரம் ஒரு வந்து ஆறு மணிக்கு மேலே அப்போ வந்து ஈவினிங் டைமில் கணேஷாவுக்கு பூஜை பண்ணணும் இல்லைங்களா. ஸோ அப்போ வந்து நான் கணேசா துண்டு வாங்கிட்டு வந்து கட்டி விட்டு அவருக்கு வந்து பூஜை பண்ணியிருந்தேன். அந்த இடத்துல செடியெல்லாம் இருக்கிறதுனால நம்மளால் நேராகவே நிற்க முடியாது, சைடில் தான் நின்று வந்து நம்மளால் பூஜை பண்ண முடியும். அது இல்லாமல் இந்த ட்ரைபேடை வேறு முன்னாடி வச்சுட்டோமா, கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவே இல்லவே இல்லை. அப்படியே சைட்லேயே நின்று வந்து பூஜையை முடிச்சாச்சு. தேய்பிரையில் வர்றதான் வந்து சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது நான் தேய்பிரையில் எப்படி நிலா தேஞ்சு போகுதோ அதே மாதிரி நம்மளோட சங்கடங்கள் எல்லாமே வந்து தேஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமாள்கிட்ட நம்ம வேண்டிக்கணும். அதே வளர்பிறையில் வர்றதை நம்ம நார்மலான சதுர்த்தி விரதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சங்கடகர சதுர்த்தி மன திருப்தியாக சூப்பராக வந்து வழிபாடு முடிஞ்சது. அப்புறம் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, ஒரு மாதிரி கன்ஜஸ்டி ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நினச்சா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் பண் சொல்கிறேன். இதை வீட்டில் நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக நெகட்டிவ் எனர்ஜி எந்த மூலையில் இருந்தாலும் அது வந்து போயிடும். என்ன பண்ணணும் அப்படின்னா, இது பார்த்தீங்க அப்படின்னா பால் சாம்பிராணின்னு சொல்லுவாங்க. கடைகளில் பூஜா திங்ஸ் எல்லாம் வாங்குறீங்களா அங்கே கிடைக்கும். இது வந்து வெண்கடுகு. இதை நீங்கள் எப்பயுமே வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை பயன்படுத்தி நம்ம வீட்டில் வந்து நம்ம சாம்பிராணி பிடிக்கும்போது இப்போ நம்ம தேங்காயெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அதோட ஓடெல்லாம் நம்ம கீழே போடுவோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி எரித்து கங்கு வர வச்சு அதில் அந்த வெண்கடுகையும் சாம்பிராணி, பால் சாம்பிராணி சொல்லுவாங்க, அதையும் வீட்டில் எல்லா இடத்துலையும் நம்ம வந்து சாம்பிராணி காட்டும்போது கண்டிப்பாக நெகட்டிவ் எனர்ஜி எது இருந்தாலும் வந்து அது வந்து போயிடும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இதை நீங்கள் வேணால் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். வாரத்துக்கு ஒரு வாட்டி செவ்வாய் வெள்ளி ஏதாவது ஒரு நாள் நீங்கள் செஞ்சாவே போதும், நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போயிட்டு தெய்வீக தெய்வ கடாட்சம், அதாவது லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் கமெண்ட்டில் வந்த கேள்விக்கான பதில் தான் இது. வெற்றிலை தீபம் போடும்போது அந்த வெற்றிலையோட அந்த காம்பை நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சகோதரி, அந்த வெற்றிலையோட அந்த காம்பை நம்ம விளக்கேற்றோம் இல்லைங்களா, ஆறு விளக்கேற்றோம்ல, ஒவ்வொரு விளக்குலையும் அந்த காம்புகளை வந்து நம்ம ஒன்று ஒன்றா போட போட்டுடலாம். இல்லை நீங்கள் வெற்றிலையை சுற்றி வச்சு ஒரு விளக்கு தான் சென்டரில் ஏற்றுறீங்க அப்படின்னா அந்த ஒரு விளக்குலேயே வந்து அந்த ஆறு காம்பை வந்து நீங்கள் போட்டுடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி தான் வந்துட்டு போடணும், அந்த காம்பை வந்து தூக்கி போடாதீங்க.
அப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரை ஒரு அந்த நாள் வந்து மூணு வாட்டி வரும். காலையில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு டு ஏழு வரும். மதியம் நேரம் தான் வந்து நான் ஃப்ரீயாக இருக்கேன், மதியம் நேரம் போடணும் அப்படின்னா மதிய நேரம் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு மணி வரையும் வந்து அந்த டைம் வந்து செவ்வாய் ஓரை நேரம் இருக்கும். அதே இது நைட் டைம் போடுறீங்க அப்படின்னா எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஓரை நேரம் இருக்கும். இந்த மூணுல ஏதாவது ஒரு ஒரு செவ்வாய் ஓரை நேரம் வந்து நீங்கள் வெற்றிலை தீபம் போட்டுக்கலாம். அதை வந்து வெற்றிலை தீபம் போடுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நிரந்தரமான வேலை வேணும், நிரந்தர வருமானம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்புறம் வந்து திருமண தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், அப்புறம் வந்து குழந்தை பாக்கியம் வந்துட்டு வேணும், நம் நம்ம எங்களுக்கு வந்து குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் வந்து வெற்றிலை தீபம் போடும்போது, அதாவது மூணு அஞ்சு ஒன்பது இந்த மாதிரி கணக்கில் வந்து நீங்கள் முருகன் பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் போடும்போது கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. சும்மா கடமைக்கே அப்படின்னு சொல்லிட்டு போடக்கூடாது. முழு நம்பிக்கையோட முருகப்பெருமான் என்னோட இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்ற முழு நம்பிக்கையில் நீங்கள் வந்து இந்த வெற்றிலை தீபம் போடணும். வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் பாராயணம் பண்ணலாம். உங்களால் முடிஞ்ச நைவேத்தியம் நீங்கள் சமர்ப்பணம் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு பூவை கையில் எடுத்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு உங்களோட வேண்டுதலை சங்கல்பம் பண்ணி அந்த பூவை முருகன் திருப்பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணுங்க.
கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் எல்லாம் முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பாரு. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வேலும் மயிலும் சேவலும் துணை.